இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்களை முப்பத்தி ரெண்டாம் சாமானிய பொதுக்கால ஞாயிறில் வரவேற்பதில் இந்த திருப்பலியில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் நமது தாயாம் திருச்சபை லத்தீன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடுகின்றது. நமது பொது அறிவுக்காக ஒரு சிலவற்றை உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். நாம் எப்பொழுதெல்லாம் இறைமகன் இயேசுவின் வாழ்வில் நடைபெற்ற நிகழ்வுகளை ஞாபகமாக கொண்டாடுகின்றோமோ, உதாரணத்திற்காக இயேசுவை கோயிலில் அர்ப்பணிக்கும் திருவிழாவாக இருக்கட்டும், அல்லது இயேசுவுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும் திருவிழாவாக இருக்கட்டும், இயேசு தனது உருமாற்ற திருவிழாவாக இருக்கட்டும், இயேசு ராஜர் திருவிழாவாக இருக்கட்டும், அதுபோன்று இன்று லத்தீனின் பேரவை நேர்ந்தளிப்பு திருவிழாவாக இருக்கட்டும், இயேசுவை மையப்படுத்திய திருவிழாக்கள் வரும்பொழுது அது அவைகள் ஞாயிறு அன்று வந்தால் அதன் அன்றைய தினம் ஞாயிறு அன்று இருக்கக்கூடிய வாசகங்களை எடுக்காமல் அந்த திருவிழாவிற்கு உரிய வாசகங்களை எடுத்து இயேசுவை மகிமைப்படுத்துவதில், இயேசுவிற்கு ஆன அந்த உயர்ந்த இடத்தை கொடுப்பதில் கத்தோலிக்க திருச்சபை ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. அதன் காரணத்தினால்தான் இன்று லத்திரன் பேரவை நேர்ந்தளிப்பு விழா, அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் Dedication of Saint John Lateran Basilica என்று அழைக்கப்படும் திருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த திருவிழா எவ்வாறு திருச்சபையில் வந்தது என்பதன் வரலாற்றை ஒன் ஓரளவு நாம் தெரிந்து கொண்டு இன்றைய வாசகத்தில் நாம் செல்வோம். இந்த திருவிழா வருவதற்கான முக்கிய காரணம், கான்ஸ்டன்டைன் என்ற ஒரு அரசனின் மனைவி தனது ராஜ்மஹாலை போப் புனித மெலிட்டியாடஸ் என்றவருக்கு வருடம் முன்னூற்றி பதிமூனில் தருகின்றார். அதனை முன்னூற்றி இருபத்தி நாலில் முதலாம் சில்வஸ்டர் என்ற போப்பாண்டவர் இதனை திருச்சபைக்கு அர்ப்பணிக்கின்றார், அதாவது நேர்ந்தளிக்கின்றார். இதுதான் திருச்சபையில் நேர்ந்தளிக்கப்பட்ட முதல் அஹ், பேராலயம். அதன் வழியாகத்தான் நாம் இப்பொழுது ஒவ்வொரு பேராலயத்தின் ஆ, நேர்ந்தளிப்பு விழாக்களை நாம் கொண்டாடுகின்றோம். ஆ, அதற்கான நாம் பல கொண்டாட்டங்கள் வைக்கின்றோம், அதனை ஞாபகப்படுத்துகின்றோம். இந்த கோயிலானது ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு ஆ, இப்பொழுது எவ்வாறு வாட்டிகன் இருக்கின்றதோ, ஆ, செயின்ட் பீட்டர்ஸ் பெசிலிக்கா இருக்கின்றதோ, அதுபோன்று ஆயிரம் வருடங்களுக்கு இது முதன்மை கோயிலாக ஆ, செயல்பட்டு கொண்டு வந்திருக்கின்றது. இந்த கோயிலில் நான்காம் நூற்றாண்டில் இருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரையில் அஞ்சு எக்யூமெனிக்கல் கவுன்சிலையும் இருபது சினோடல் சபைகளும் இங்கே கூடியிருக்கின்றது. அஹ், ஆனால் இந்த பேராலயத்தை பனிரெண்டாம் பதிமூணாம் நூற்றாண்டில் புதுமை செய்வதற்காக ஆஹ், இதனை ஆஹ், உம், இதனுடைய அஹ், தலைமையை வேறு இடத்துக்கு மாற்றுகின்றார்கள். அதன் பிற்பாடு அஹ், வாட்டிக்கன் அஹ், செயல்பாட்டுக்கு வருகின்றது. இதனை சுருக்கமாக சொல்ல வென்றால், புனித லேத்திரன் யோவான் முதன்மை பேராலயம் என்பது உர- ரோமை மறை மாவட்டத்தின் தலைமை கோவிலும் உலகளாவிய கத்தோலிக்க திருச்சபையின் முதன்மை கோவிலாகும். உரோ- ரோமை மறை மாவட்டத்தின் ஆயராக அனைத்துலக திருச்சபைக்கும் தலைவராகவும் உள்ள திருத்தந்தையின் ஆட்சி பீடம் அமைந்த கோயில் இது. இக்கோவிலில் ஆங்கிலத்தில் Arch Basilica of Saint Lateran, Saint John Lateran என்று அழைப்பார்கள். அஹ், இதனை இத்தாலிய மொழியில் Arch Basilica Papale di San Giovanni in Laterano என்றும் ஓ- அஹ், அழைக்கப்படுகின்றது. இந்த கோயிலை தாய் கோவிலாகவும் தலைமை கோவிலாகவும் கருதப்படுகிறது. இக்கோவிலுக்கு தலைமை குருவாக கார்தினல் அகஸ்டினில் வல்லினி என்பவர் உள்ளார். இவர் திருத்தந்தையின் பதில் குருவாக அஹ், இங்கு பணிபுரிகின்றார். பெருங்கோவிலின் முகப்பில் கிறிஸ்டோ சால்வத்தோரி என்னும் சொற்கள் அஹ், பதிக்கப்பட்டுள்ளன. இதற்கு மீட்பர் கிறிஸ்துவிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது என்பது பொருள். இக்கோவிலில் ரோமை நகரில் அமைந்திருந்தாலும் வத்திக்கான் நகர் நாட்டின் ஆளுகைக்கு உட்பட்டது.
இந்த கோயிலை எனக்கும் கடவுள் ஒரு பாக்கியம் தந்தார். வருடம் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த கோயிலை அங்கு சென்று பார்த்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இதுதான் இந்த கோயிலினுடைய வரலாற்று பின்னணி. இப்பொழுது நாம் இங்கே இன்றைய நற்செய்தி என்ன சொல்கின்றது என்று பார்த்தோம் என்றால், இயேசு எருசலேம் கோயிலுக்கு செல்கின்றார். யூதர்களுடைய முறைப்படி எல்லா ஆண்களும் வருடத்திற்கு மூன்று முறை எருசலேம் கோயிலுக்கு போக வேண்டும். மூன்று திருவிழாக்களின் பொழுது, அதாவது பாசோவர் திருவிழா, பாஸ்கா திருவிழா, கூடார திருவிழா, இந்த மூன்று திருவிழாவுக்கும் எருசலேம் கோயிலுக்கு எல்லா ஆண் மகன்களும் செல்ல வேண்டும். இந்த இன்றைய சுவிசேஷமானது நாம் ஒரு போல ஒரு விதமாக அனுமான் செய்தோம் என்றால், ஒரு விதமாக நமது புரிதலுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், இயேசுநாதர் பன்னிரண்டு வயதிலும் அங்கே சென்று இருக்கின்றார் தாத்தந்தையோடு என்பதை நாம் அறிகின்றோம். ஆனால் இப்பொழுது இயேசு தனது புது வாழ்வை தொடங்கும் பொழுது, மிஷினரி அப்போஸ்டலேட்டை அவர் தொடங்குகின்ற பொழுது முதல் முறையாக சென்றிருக்க கூடும் என்று நம்புகின்றேன். ஏனென்றால் யோவான் இதனை இரண்டாவது அதிகாரத்திலேயே இதனை வெளிப்படுத்துகின்றார். அதாவது நாம் மார்க்கையும் யோகனையும் எடுத்துக்கொண்டோம் என்றால், இவர்கள் இருவரும் இயேசுவின் வாழ்க்கையை, அவருடைய முன்னாள் வாழ்க்கையை சுருக்கமாக கொடுத்துவிட்டு அவர்களுடைய பணி வாழ்க்கையை மிக விரிவாக நமக்கு தருவார்கள். அதில் முக்கியமாக யோகன் ஒருவர். யோவான் என்ன சொல்கின்றார் என்றால், இயேசு இங்கே தன்னுடைய பொது வாழ்வை, பணி வாழ்வை தொடங்கும் பொழுது காலடி எடுத்து வைக்கின்றார். அவ்வாறு அங்கே காலடி எடுத்து வைத்த பொழுது எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு மாடு விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருக்கும் நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு ஒரு சாட்டையை பின்னி அவர்கள் எல்லோரையும் கோவிலிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தை ஆக்காதீர்கள் என்று கூறினார். அப்பொழுது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். ஆனால் சீடர்கள் அவ்வாறு நினைத்தார்கள். ஆனால் அங்கே இருந்த யூதர்கள் அவரை பார்த்து, இயேசுவை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று இயேசுவை வினவுகின்றார்கள். இயேசு உடனே அவர்களுக்கு மறுமொழியாக அவர்களிடம் இவ்வாறு கூறுகின்றார், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்பொழுது யூதர்கள் அந்த கோவிலை கட்ட நாற்பத்தாறு ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவாயோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லியதை நினைவு கூர்ந்து மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த திருவிழா வழியாகவும் இன்றைய இந்த நற்செய்தியின் வழியாகவும் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நாம் ஒரு திருத்தலத்தை, ஒரு தேவாலயத்தை, ஒரு கோயிலை எவ்வாறு பராமரிக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பலமுறை நம்மிடம் பல பேர் கேள்விகள் கேட்பார்கள். கடவுள் தூணிலும் இருக்கின்றார், துரும்பிலும் இருக்கின்றார் அல்லவா? அதற்கு ஆமாம் என்று சொல்வோம். கடவுள் எங்கே இருக்கின்றார், அங்கேயும் இருக்கின்றார் என்று கேட்டால் அதற்கும் ஆமாம் என்று சொல்வோம். நாம் பயணம் செய்யும் போது நம்மோடு இறைவன் இருக்கின்றாரா? நாம் ஆமாம் என்று சொல்வோம். ஆனால் அவர்கள் ஒரு கேள்வியும் எழுப்புவார்கள், அவ்வாறு என்றால் என் கோயிலுக்கு செல்ல வேண்டும், இந்த கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றாரே என்று அவர்கள் வினவுவார்கள். அன்பார்ந்தவர்களே, நாமும் நமது வீட்டில் இருக்கின்றோம். நமது வீட்டிலேயும் நமது வீட்டினுடைய அமைப்பு, ஒரு இடத்தில் நமது சமையலறையை வைக்கின்றோம், ஒரு இடத்தில் நமது கழிவறையை வைக்கின்றோம், ஒரு இடத்தில் நமது படுக்கை அறையை வைக்கின்றோம், ஒரு இடத்தில் நம்மை வந்து பார்ப்பவர்களுக்கான பார்லரை வைக்கின்றோம், ஒரு இடத்தில் நம் ஸ்டோர் ரூமை வைக்கின்றோம். இது போன்று பல ரூமுகளை, பல அறைகளை நமது நமது வீட்டில் இருந்தாலும் ஒரு இடத்தில் ஒரு சிறிய பீடத்தை, பழைய பீடத்தை, அதாவது நாம் கடவுளை வணங்குவதற்காக ஒரு இடத்தை, ஒரு சின்ன ஜெப அறையை உருவாக்குகின்றோம். ஏனென்றால் அந்த இடத்தை நாம் எவ்வாறு வைத்திருக்க வேண்டும் என்பதை இன்று இயேசு எடுத்துக்காட்ட விரும்புகின்றார். இன்றைய உலகில் நாம் அனைவரும் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டாம், கமர்ஷியல் அண்ட் கன்சியூமரிஸ்டாக மாறிவிட்டோம். நாம் உதாரணமாக நான் ஸ்கூல் பிரின்சிபலாக இருக்கின்ற காரணத்தினால் எப்பொழுதாவது ஸ்கூல் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க வேண்டும் என்றால் ஒரு நாள் முழுதும் நாம் ஷாப்பிங் செய்ய சென்று விடுகின்றோம். அவ்வாறு ஷாப்பிங் செய்து முடிந்த பி- பி- பிற்பாடு கூட ஒரு சிலவற்றை நாம் பெற முடியவில்லை, இல்லை என்றால் வாங்கவில்லை என்று அதனை பற்றி நாம் ஆலோசனை செய்கின்றோம். எப்பொழுதாவது நாம் இயேசுவின் கோயிலில் போய் ஜெபம் செய்ததில் ஏதாவது குறைகள் நம்மிடம் இருந்திருக்கின்றதா? நாம் எவ்வாறு பங்கேற்றோம்? நமது குழந்தைகள் எவ்வாறு பங்கேற்றது? யார் அந்த கோயிலுக்கு இன்றைய தினம் வரவில்லை? ஏன் அவர்கள் இன்றைய தினம் வரவில்லை என்ற காரணத்தை எப்பயாவது எப்போதாவது நாம் சோதனை செய்து பார்த்து பார்த்திருக்கின்றோமா? அதோடு கூட விடுங்கள், சில கோயில்களை ஆ, பிற பல கிராமங்களில், பங்குகளில், பல மறை மாவட்டங்களில் ஆ, ஆ, எந்த விதமான முக்கியத்துவமும் கொடுக்கப்படாமல் ஆ, பராமரிக்கப்பட்டு வருகின்றது. அஹ், சில இடங்களில் செல்லும் என்றால் இந்த ஸ்டோல் போன்றது, இந்த அஹ், குருக்கள் அணிகின்ற அந்த அணிகலங்கள் எல்லாம் பழமையாகவும் அவர்கள் பயன்படுத்துகின்ற அஹ், என்ன சொல்ல வேண்டும், அவர்கள் பயன்படுத்துகின்ற அஹ், அனைத்து பொருட்களும் அஹ், வாசக புத்தகமாக இருக்கட்டும், மிசலாக இருக்கட்டும், அஹ், எல்லாம் கிழிந்ததாகவும் பழமையானதாகவும் பக்கம் பக்கமாக வரக்கூடிய ஒன்றாக அமைகின்றது. ஆனால் அதே இடத்தில் இருக்கின்ற அந்த குருக்களையோ அந்த கன்னியர்கள் அஹ், வீடுகளையும் பார்க்க வேண்டும் என்றால் அதனை அவர்கள் அழகாக அஹ், ரொம்ப அஹ், பார்க்கும் விதத்திலும் அப்டேட்டட் வழியாக அதனை மாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் தேவாலயமும் அஹ், இறைவன் இயேசு வசிக்கின்ற அந்த இடத்தை பொருள்படுத்தாமல் அஹ், வாழ்கின்றார்கள். இதனைத்தான் அஹ், நாம் அஹ், பொருள் கொள்ள வேண்டும். இதனால்தான் நமக்கு கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் அதிகாரம் ஆறு திருவசனங்கள் அஹ், பத்தொன்பது இருபதில் பவுல் அடி அடிகளார் நமக்கு இவ்வாறு சொல்கின்றார். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு உரியவரல்ல, கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள் என்று சொல்கின்றார். எனவே இங்கே நாம் பார்க்கின்றோம், நாம் கல்லால் கட்டப்படுகின்ற அந்த பேராலயத்தையும் பாதுகாக்க வேண்டும். நம் உடலை இறைவன் தனது சாயலாக படைத்ததற்காக அதனையும் பாதுகாக்க வேண்டும். இறைவன் படைப்பில் எல்லாம் இனிமையே. படைப்பின் இறுதியில் அனைத்தையும் பார்த்துவிட்டு கடவுள் பரவசம் அடைகின்றார். இயற்கையில் தனது இணையில்லா பிரசன்னத்தை வைத்த இறைவன் தம் இருப்பிடமான மனிதனின் மனத்தை தேர்ந்து கொண்டார். நாம் உண்மையிலிருந்தும் அன்பிலிருந்தும் விலகிச் செல்லும் பொழுது அவர் நம்மிடம் கொடுக்கும் எச்சரிக்கையை, என் தந்தையின் இல்லமாகிய உங்கள் உள்ளங்களை இப்படி கள்வர் குகையாக மாற்றுகிறீர்கள் என்று அலகையினால் அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து போன நம்மை பார்த்து இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பு விடுகின்றார். இந்த அழைப்பிற்கு நாம் பணம் கொடுக்க தேவையில்லை, ஆனால் மனம் கொடுப்போம். அவரின் அழைப்பிற்கு அதுவே ஏற்ற பதில் ஆகும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எனவே இறைவன் வாழும் திருச்சபையையும் திருக்கோயில்களையும் நாம் ஆராதனைக்கு ஏற்ற நமது ஜெபங்கள், பிரார்த்தனைகள், மன்றாட்டுகள் செய்கின்ற ஒரு நல்ல இடமாக மாற்ற வேண்டும். அவ்வாறாகவே எவ்வாறு பவுலடிகளார் சொல்கின்றார், எனவே உங்கள் உடல் கடவுளுக்கு பெருமை சேரும் உடலாக அமைக்க வேண்டும் என்றும் நம்மை அழைக்கின்றார். எனவே எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த திருவிழாவை நாம் கொண்டாடும் பொழுது நாம் நமது கோயில்களும் நமது கோயிலின் சாயலாக இருக்க நமது உடலும் எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாம் இந்த நேரத்தில் நாம் பரிசோதிக்க வேண்டும். ஆமேன்.